Vaanavalli பாகம் 4. இமயத்தில் புலிக்கொடி. விந்திய மலைப்பகுதியில் உருவான அவந்தி நதியானது தெற்கிலிருந்து வடக்காக அவந்தி தேசம் என அழைக்கப்படும் மாளவத்தின் வழியாக யமுனையை நோக்கி பாய்ந்து கொண்டிருந்தது. செல்வத்தின் கடவுள் லக்ஷ்மி தேவியின் இருப்பிடம் என புகழப்படும் மாளவ தேசத்தின் தலைநகரான உஞ்சை மாநகரத்தின் புகழ் காலம் காலமாக பெருக காரணமான அவந்தி நதியானது சண்டிகாலேஸ்வரரின் பாதத்தை தழுவியபடி எந்தவித கர்வமும் இல்லாமல் சலனமின்றி அடக்கமாக சென்று கொண்டிருந்தது. பொழுது கிழக்கில் விந்திய மலைச்சரிவில் உதித்து ஒரு ஓரை பொழுதே ஆகியிருந்ததாலும் சுள்ளென்று வெயில் அடிக்கத் துவங்கியிருந்தது. நிலத்தின் குளிர்ச்சி முழுவதும் நீங்கியிருக்கவில்லை. அதே நேரம் மலைச்சரிவிலிருந்து நதியின் போக்கிலேயே குளிர்ந்த காற்றும் வீசிக்கொண்டிருந்தது. மலைச்சரிவின் குளிர்ந்த காற்று மற்றும் சுள்ளென்று அடித்த கதிரவனின் காலை வெயிலை அனுபவித்தபடியே இரண்டாக பிரிந்த பாதையில் எது உஞ்சை மாநகரத்திற்குச் செல்கிறது என்பதை அறியாமல் குழம்பி போய் நின்றான் தென்னாட்டைச் சேர்ந்த நாடோடி வணிகன் ஒருவன். அப்போது அந்த வழியாக வந்த அவந்தி தேச வணிகன் தென்னாட்டு வணிகனுக்கு வழிகாட்டி தன்னுடன் அழைத்து செல்லலானான். இரண்டு வணிகர்களும் அவந்தி நதியின் கிழக்கு கரையோரமாகவே அவந்தி தேசத்தின் தலைநகரான உஞ்சை மாநகரத்தை நோக்கி நதியின் போக்கிற்கு எதிர்த்திசையில் நடந்து கொண்டிருந்தார்கள். தென்னகத்து நாடோடி அவந்தி வணிகனை கவனித்தான். சற்றே பருத்த உடல், விலையுயர்ந்த சீனத்து பட்டாடையை உடுத்தி கழுத்தில் விலையுயர்ந்த முத்து மற்றும் மரகத கல் பதித்த மாலையை அணிந்து கொண்டு ஆடம்பரமாக காட்சியளித்தான். சுருள் சுருளான அவனது தலைமயிர்கள் அகன்ற நெற்றியில் விழுந்து கொண்டிருந்தன. கூர்மையான பார்வை நெற்றியில் துவங்கி தாழ்வாய் வரை நீண்டிருந்த பெரிய தழும்பு அவனது முகத்திற்கு அவலட்சணத்தை அளித்துக் கொண்டிருந்தது. அந்த தழும்பினை கண்டதுமே தென்னகத்து நாடோடியின் முகத்தில் சொல்ல இயலாத கோபமும் அருவருப்பும் தோன்றியது. கன நேரத்தில் அதை மறைத்துக் கொண்டு புன்சிரிப்பு ஒன்று அவனை பார்த்து சிந்தினான். அப்போது அவந்தி வணிகன் தன்னிடையில் குருவால் ஒன்றையும் மறைத்து வைத்திருந்ததை தென்னாட்டு நாடோடி கவனிக்கவே செய்தான். அப்போது அவந்தி வணிகன் தென்னகத்து நாடோடியிடம், உன்னை கண்டால் தெற்கிலிருந்து வந்திருப்பவன் போல தெரிகின்றதே, எந்த ஊர் என வினவினான். எனக்கு சொந்த ஊர் காகந்தி. எந்த நாடு என தெரிவித்தீர் என பதற்றத்துடன் வினவினான் மற்றொருவனை பார்த்து. காகந்தி. காகந்தியா உன் சொந்த ஊர்? ஆமாம். தென்னகத்தில் தன்னை எதிர்த்த அனைத்து மன்னர்களையும் போரில் கொன்று வடநாட்டு மன்னர்களுக்கு எதிராக படையை திரட்டி போரை அறிவித்திருக்கிறாரே சோழ மன்னர், அவருடைய நாடா உங்களது நாடு? பதற்றத்துடனும் உடல் நடுக்கத்துடனும் வினவினான் அவந்தி தேச வணிகன். அவன் கூறியதை வியப்புடன் கேட்ட தென்னகத்து வணிகன், என்ன ஐயா கூறுகிறீர்கள்? நீங்கள் கூறுவது மிகவும் வியப்பாக அல்லவா இருக்கிறது. தென்னக மன்னர்களுக்கு ஒருவரை ஒருவர் எதிர்த்து சண்டையிடவே நேரம் போதாது. எதிர்த்து சண்டையிட்டு அழிதலையே வீரம் என்று போற்றுபவர்கள் அவர்கள். இந்த நிலையில் அவர்கள் ஒன்று திரண்டு வடக்கு நோக்கி படையெடுத்திருக்கிறார்களா? கனவு ஏதாவது கண்டீர்களா என ஏளனத்துடன் தெரிவிக்கலானான் தென்னகத்து நாடோடி. அப்படியெனில் உனக்கு செய்தி தெரியாதா? என்ன செய்தி? தென்னாட்டு மன்னன் வடக்கு நோக்கி போரை அறிவித்திருக்கிறான். போரை அறிவித்திருப்பது யார்? தம்பி, வடக்கு நோக்கி வந்து கொண்டிருக்கிறானே பேரரசன், அவனது பெயர் Karikalan. Karikalan ஆ? ஆம், மௌரிய பேரரசன் அசோகன் தென்னகம் நோக்கி படையெடுத்தபோது தடுத்து நிறுத்தினானே சென்னி, அவனது புதல்வன். அவனுக்கு யானைக்கால் உண்டா? அல்லது அவனது கால் கரிய நிறத்தில் இருக்குமா? இரண்டில் எதுவும் இல்லை. அவனை கரிகால் பெருவளத்தான் என்கிறார்கள். அவந்தி வழியாகச் செல்லும் வணிகர்கள் அனைவரும் அவனை கண்டால் கரிய நிறத்தில் இருக்கும் காலனை கண்டது போல என்றும், அவனை எதிர்த்தால் வீரஸ்வர்க்கம் நிச்சயம் என்கிறார்கள். தென்னகத்தின் மன்னர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவனை அடக்க பார்த்தார்கள். என்ன நடந்தது தெரியுமா? என்ன நடந்தது? கூறுகிறேன் கேள். உன் சொந்த ஊர் என்றாயே காகந்தி, அந்த காகந்தியைத்தான் முதலில் Karikalan இன் எதிரிகள் முற்றுகையிட்டார்களாம். முற்றுகை என்றால் சாதாரண முற்றுகை அல்ல. நிலத்தில் 50,000த்திற்கும் மேற்பட்ட துருப்புகள், கடலில் அதில் பாதி அளவுள்ள துருப்புகள் என நிலத்திலும் கடலிலும் ஒரே நேரத்தில் முற்றுகையிட்டார்கள். காகந்தி விழுந்து விட்டதா ஐயா? உன் இருப்பிடம் காகந்தி என்று இன்னொரு முறை கூறாதே, எனக்கு அவமானமாக இருக்கிறது. மன்னிக்கவும் ஐயா, ஊரை விட்டு பிரிந்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது. ஆதலால் தென்னக நிலவரம் எனக்கு தெரியவில்லை. உங்களுக்கு தெரிந்ததை கூறுங்களேன். காகந்தியை முற்றுகையிட்ட படைகளை இரண்டே கிழமையில் அடித்து விரட்டிவிட்டான் Karikalan. அது மட்டுமா? புகாரை முற்றுகையிட வந்த சிங்கள வீரர்கள் 12,000த்திற்கும் மேற்பட்டவர்களை சிறைபிடித்து விட்டான். உயிரோடா? ஆம். அவர்கள் அனைவரையும் என்ன ஐயா செய்தார்? கொன்றுவிட்டாரா? அதுதான் இல்லை. கொல்லவில்லையா? அவர்களைக் கொண்டு காவேரி நதியின் குறுக்கே அணையை கட்டத் துவங்கிவிட்டான். காவேரியின் குறுக்கே அணையா? சாத்தியமே இல்லை. Karikalan வடக்கு நோக்கி தனது படையை செலுத்த கட்டளையிட்டது கூட இங்கிருக்கும் மக்களை வியப்படையச் செய்யவில்லை. அவன் கட்டியிருக்கும் மாபெரும் அணைதான் அனைவரையும் வியப்படையச் செய்திருக்கிறது. காவேரி நதியை சூழ்ந்து காணப்பட்ட அடர்ந்த வனங்கள் அனைத்தையும் போரில் அகப்பட்ட சிங்கள வீரர்களைக் கொண்டு அகற்றி வயல்களாக திருத்திவிட்டானாம். பிரமிப்பாக இருக்கிறது ஐயா. Karikalan எதற்காக வடக்கு நோக்கி படையெடுத்திருக்கிறான் என்று உனக்கு தெரியுமா? தெரியாதே. எதற்கு ஐயா?
காவேரிக்கு குறுக்கே அணையை கட்டிவிட்டதால் நதியின் நீர்மட்டம் உயர்ந்து விட்டதாம். ஆதலால் நதிக்கு கரையெடுத்து உயர்த்தப் போகிறார்களாம். அதற்கு வேலை செய்ய அடிமைகள் வேண்டுமல்லவா? அதற்குத்தான் அவர் போரினை துவங்கியிருக்கிறாரா? அப்படித்தான் சிலர் கூறுகிறார்கள். சிலர் என்றால் ஒரு சிலர் அப்படி கூறுகிறார்கள். ஆனால் வேறு சிலர் வேறு சில காரணங்களையும் கூறுகிறார்கள். என்ன காரணமாம் என ஆர்வத்துடன் வினவினான் தென்னக நாடோடி. காலம் காலமாக வடநாட்டு மன்னர்கள் தென்னகத்தை நோக்கி படையெடுத்து தாக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இனி வடநாட்டு மன்னர்கள் யாரும் தென்னகத்தை நோக்கி கனவிலும் தனது படையை நகர்த்தக்கூடாது. வடநாட்டு மன்னர்களுக்கு தகுந்த பாடத்தை கற்பிக்க வேண்டும் எனும் உத்வேகத்துடன் Karikalan படையெடுக்க உத்தரவிட்டிருக்கிறானாம். நீங்கள் கூறுவதை கேட்க கேட்க எனது உடலில் இத்தனை காலமாக மரணித்து போயிருந்த வீரம் ஊற்றெடுப்பதை உணர்கிறேன் நான். உன்னை பார்த்தால் விரைந்து Karikalan இன் சோழப்படையில் சேர்ந்து கொள்வாய் போலிருக்கிறதே. இதுவரை அந்த நினைப்பு இல்லை. ஆனால் நீங்கள் கூறியதை கேட்ட பிறகு அந்த நினைப்பு தோன்றிவிட்டது. மேலே சொன்ன இரண்டு காரணங்கள் மட்டுமல்ல, இன்னொன்றும் இருக்கிறது. அது என்ன ஐயா? அவந்தி வணிகர் சுற்றுமுற்றும் பார்வையை செலுத்தினார். அவர் சுற்றிலும் நோட்டம் விடுவதை பார்த்த தென்னகத்து வணிகன், இங்கு நாம் இருவர் மட்டும்தான் இருக்கிறோம், வேறு யாரும் இல்லை, தயக்கமின்றி தெரிவிக்கலாம் நீங்கள் என தெரிவித்தான். அப்படி கூறிவிடாதே. அவந்தி, கலிங்கம், வத்சிர, மகதம் மற்றும் கோசல நாடு முழுவதும் Karikalan இன் ஒற்றர்கள் ஊடுருவி விட்டார்கள். இதோ இங்கு பாயும் அவந்தி நதி கூட சோழ படை தலைவர்களுக்கு ஒற்று சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அந்த இன்னொரு காரணத்தை கூற ஏனையா எப்படி தயங்குகிறீர்கள்? சென்னி மறைந்ததும் மொழிபெயர் தேயத்தில் நிறுத்தியிருந்த தமிழர் கூட்டணி படைகளின் பலம் குறைந்து விட்டது. பிறகு Karikalan சிறிய வயதில் இருந்தபோது மொழிபெயர் தேயத்தில் தமிழர் நிறுத்தியிருந்த மூவேந்தர் கூட்டுப்படையை தகர்த்து தென்னக எல்லைக்குள் ஊடுருவி தாக்குதல் மேற்கொண்டான் அல்லவா கலிங்க மன்னன் காரவேலன். அதற்கு பழிவாங்கப் போகிறான் என்றும் கூறிக்கொள்கிறார்கள். கலிங்க மன்னன் காரவேலனையே கரிகாலர் எதிர்க்கத் துணிந்து விட்டாரா? ஆமாம் ஆமாம், இதை கூறத்தான் சுற்றுமுற்றும் பார்த்தீர்களா என ஏளனத்துடன் வினவினான் தென்னக நாடோடி. இல்லை, வச்சிர நாடு இளவரசனும் அவந்தி இளவரசனும் சேர்ந்து சோழ படைத்தலைவனை நடுக்கடலில் சிறை செய்து யவனத்திற்கு அடிமையாக விற்று அனுப்பிவிட்டார்களாம். அவர்களை பழிவாங்கவே சோழ மன்னன் கடும் கோபத்துடன் வடக்கு நோக்கி புறப்பட்டிருக்கிறான் என்று செய்தி அறிந்தவர்கள் கூறுகிறார்கள்.
ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரணத்தை கூறுகிறார்கள். அவனது கோபத்திற்கு எந்தெந்த நாடு அழியப் போகிறதோ, எந்தெந்த பட்டினங்கள் தீக்கிரையாக போகிறதோ என்று அனைவரும் நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். வடநாட்டு மன்னர்களையும் வீரர்களையும் ருத்ர பகவான் தான் இனி அந்த சோழ மன்னனிடமிருந்தும் சோழ படைத்தலைவர்களிடமிருந்தும் காக்க வேண்டும். எனக்கு ஒரு சந்தேகம். என்ன? சோழ மன்னருக்கு எப்படி அவந்தி மற்றும் மகத இளவரசர்கள்தான் சோழப்படைத் தலைவரை சிறைபிடித்து அடிமையாக அனுப்பினார்கள் என்று தெரியும்? அது மட்டுமல்லாமல் யவனத்திற்கு அடிமையாக செல்பவர்கள் உயிரோடு திரும்புவதில்லையே. யவனத்திற்கு அடிமையாக அனுப்பப்பட்டவன் உயிரோடு திரும்பி வந்து விட்டான். வியப்புடன் அவனை நோக்கினான் தென்னகத்து நாடோடி. யவனத்திற்கு அடிமையாக சென்றவன் எப்படி உயிரோடு திரும்பி வந்தான் என்று ஆச்சரியமடைகிறாயா என கேள்வி எழுப்பினார். ஆமாம் என்பதற்கு அடையாளமாக தலையை ஆட்டினான். அடிமையாக சென்ற இன்னொரு படைத்தலைவன் அவனை அடிமை தலையிலிருந்து விடுவித்து அழைத்து வந்து விட்டானாம். ஒரு அடிமை இன்னொரு அடிமையை விடுவித்தானா? ஆமாம். வினோதம், வினோதம்தான். இதை கேட்டதற்கே நீ ஆச்சரியமடைகிறாயே, இன்னொன்றையும் கூறுகிறேன் கேள். என்ன? யவனத்தில் இப்போது அடிமைகள் ஒன்று சேர்ந்து ஆயுத புரட்சி செய்ய துவங்கிவிட்டார்களே, நீ கேள்விப்பட்டிருக்கிறாயா? இல்லை, உனக்கு ஒன்றுமே தெரியவில்லை. யவனத்தில் அடிமை வீரர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து புரட்சி செய்து உரோமை நிலைகுலையச் செய்து கொண்டிருக்கிறார்கள். உரோமின் பலம் நாளுக்கு நாள் புரட்சி வீரர்களால் சீர்குலைந்து கொண்டிருக்கிறது. உரோம் பட்டினமே அடிமைகளால் விரைவில் கைப்பற்றப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்ற செய்தி வந்து கொண்டிருக்கிறது. இரண்டு சோழப்படை தலைவர்கள் அடிமை தலையிலிருந்து விடுதலை அடைந்ததற்கும் யவனத்தில் அடிமை வீரர்களின் புரட்சிக்கும் என்ன தொடர்பு? குழப்புகிறீர்களே. அடிமை புரட்சிக்கு தலைமை தாங்குகிறானே ஸ்பார்டகஸ், அவன் சோழப்படை தலைவர்களின் நண்பன். தென்னக நாடோடி பேச்சற்று அமைதியாக நின்று கொண்டிருந்தான். தம்பி, சோழப்படை தலைவர்களின் பராக்கிரமத்தனத்தை கேள்விப்படும் போதெல்லாம் எனக்கும் சோழப்படையில் சேர்ந்து விட்டால் என்ன என்றும் தோன்றியதுண்டு. நீ எச்சரிக்கையாக இரு. என்னிடம் அப்பாவியாக தெரிவித்ததை போன்று வேறு யாரிடமும் நீ காகந்தியை சேர்ந்தவன் என்று உளறிவிடாதே. ஏனையா எச்சரிக்கை செய்கிறீர்கள்? தென்னகத்திலிருந்து அவந்தி, ராஜகிருதம் மற்றும் பாடலிபுத்திரம், படித்தானம் மற்றும் கோசலத்திற்கு வணிகம் மேற்கொள்ள வரும் வணிகர்கள் ஒற்றர்களாக இருக்கலாம் என்ற சந்தேகத்தில் பலர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். அப்படியெனில் எச்சரிக்கையாகத்தான் இருக்க வேண்டும். உன்னை பார்த்தால் அப்பாவியை போன்று தெரிகிறது. உங்கள் ஊரில் கூறுவதை போன்று வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைக்கிறாய். கவனம். சரி, அப்படியே செய்கிறேன் என தெரிவித்த அவந்தி வணிகன் மேற்கொண்டு எதுவும் பேசாமல் நடையை சற்று அகல வைத்து வேகமாக நடக்கலானார். தென்னகத்து நாடோடியும் அவரை தொடர்ந்து விரைந்து நடக்கலானான். அப்போது முகத்தை விழிவரை மூடியிருந்த புரவி வீரர்கள் சிலர் விரைந்து அவர்களை நோக்கி வந்தார்கள். அதைக் கண்ட அவந்தி வணிகர் தென்னகத்து வணிகனின் கரத்தை பற்றியபடி மரப்பொந்திற்குள் இழுத்து பதுங்கிக் கொண்டார். அவனது செயலைக் கண்ட தென்னகத்து வணிகன் பதறியபடி, ஏனையா திடீரென்று பதுங்குகிறீர்கள்? அவ்வீரர்கள் யார்? அவர்கள் எதற்காக பெண்களைப் போன்று முகத்தை மூடியிருக்கிறார்கள் என வினவினான். அவர்கள் அனைவரும் பெண்கள், வீராங்கனைகள். பெண்களா? ஆம். ஆச்சரியமாக இருக்கிறது. ஆம், அவர்கள் இளவரசியாரின் மெய்க்காவல் வீராங்கனைகள். தென்னக நாடோடி எதுவும் பேசவில்லை. அந்த வீராங்கனைகள் சென்ற பாதையையே கவனிக்கலானான். இளவரசியார் சண்டிகாலேஸ்வரரை வழிபடச் சென்று கொண்டிருக்கிறார். அவர் செல்லும்போது ஆடவர்கள் எதிர்படக்கூடாது. என்னது, இளவரசி செல்லும்போது யாரும் எதிர்படக்கூடாதா? இது அநியாயமாக அல்லவா இருக்கிறது? அவந்தியில் அனைத்தும் அவந்திகா வைத்ததுதான் சட்டம். அவந்திகாவா என ஆச்சரியத்துடன் வினவினான் தென்னகத்து நாடோடி. அப்போது அவந்தி வணிகன், நீங்கள் இப்போதுதான் முதல் முறையாக உஞ்சைக்கு வருகிறீர்களா என வினவினான். ஆம் என பதிலளித்தான் தென்னகத்து நாடோடி. இளவரசியின் பெயர் அதுதான். இந்த நாட்டின் பெயர்தான் இளவரசியின் பெயரும். அவர் வைத்ததுதான் சட்டமா? ஆம். மாளவ தேசத்தை சாதவாகனர்கள் கைப்பற்றிய பிறகு அவந்தியை ஆள்வது அவந்திகா தான் என கூறிக்கொண்டிருந்த போதே நதிக்கரையோரம் காணப்பட்ட சாலையில் இரண்டு புரவித்தேர்கள் விரைந்து பயணித்து அவர்களின் பார்வையிலிருந்து மறைந்தன. அந்த புரவித்தேர்கள் சென்ற பாதையையே நோக்கிக் கொண்டிருந்தான் தென்னகத்து நாடோடி. இங்கிருந்து 2 கல் தொலைவில் சண்டிகாலேஸ்வரரின் சுயம்பு சோதிலிங்கம் இருக்கிறது. முழு நிலவன்று இளவரசி சண்டிகாலேஸ்வரரை வணங்கிய பிறகே மற்ற வேலைகளை கவனிப்பார். ஈசனிடத்தில் இளவரசிக்கு பக்தி அதிகம்தான். சரி சரி, நீ உஞ்சைக்கு வருகிறாயா அல்லது உனக்கு வேறு பணி ஏதேனும் இருக்கிறதா? எனக்கு மாலைதான் உஞ்சையில் காரியம் இருக்கிறது. இப்போது இந்த அவந்தி நதியின் குளிர்ந்த நீரில் நீராடிவிட்டு நதிக்கரையிலேயே உறங்கலாம் என்று இருக்கிறேன். சரி சரி, நீ நாடோடி, உனக்கு எந்த பணியும் இல்லை. ஆனால் நான் அப்படியா? உஞ்சையில் என் மனைவி எனக்காக காத்திருப்பாள். முற்றாக 6 திங்கள் கடந்து அவளை சந்திக்கப் போகிறேன். நான் விரைந்து செல்கிறேன். முடிந்தால் இன்னொரு நாள் சந்திப்போம் என கூறிய அவந்தி வணிகன் விரைந்து செல்லலானான். அவன் செல்வதையே பார்த்து கொண்டிருந்தான் தென்னகத்து நாடோடி. சிறிது தொலைவு சென்ற பிறகு சட்டென்று திரும்பிய அவந்தி வணிகன், உன் பெயரை இதுவரை நீ தெரிவிக்கவே இல்லையே என பெரும் சத்தத்துடன் வினவினான். பதிலுக்கு தென்னகத்து நாடோடியும் செண்டாயுதன் என உரக்க பதில் கூறினான். அவன் செல்லும் வரை அமைதியாக நின்ற திவ்யன் சலனமின்றி ஓடிக்கொண்டிருந்த அவந்தி நதியையும் தெற்கே தொலைவில் தெரிந்த விந்திய மலை தொடரையும் கவனித்தான். விந்திய மலையின் உச்சியில் மேகம் அதிவேகமாக சூழ்ந்து கொண்டிருந்தது. நிலைமை சாதாரணத்திலிருந்து அசாதாரணமாக விரைவில் மாறிவிடும் என்பதை கவனித்தவன் சிறிதும் தாமதிக்காமல் நதிக்குள் குதிக்கலானான். நதியின் போக்கிலேயே நீந்தத் துவங்கினான். நதியும் அவனை விரைந்து அவன் வந்த திசைக்கே அடித்துச் சென்று கொண்டிருந்தது.
அடிக்குறிப்பு 1. காகந்தி. புராணங்கள் புகாரை காகந்தி என்றுதான் குறிப்பிட்டிருக்கின்றன. காவிரி பூம்பட்டினம், பூம்புகார், கமாரா, கபீரப்பட்டினம், சபரிஸ் ஆகியவை புகாரின் மற்ற பெயர்கள். ககந்தன் காத்தளிர் காகந்தி என்றே மணிமேகலை 22 முதல் 27. ககந்தன் என்பது புராதன சோழ மன்னனது பெயர். 2. மகதம் என்பது இப்போதைய பீகார் பகுதி. பாட்னா, பாட்டலிபுத்திரம் என்பது இதன் தலைநகரம். ராஜகிருகம் இதன் முற்கால தலைநகரம் ஆகும். வச்சிர நாடு என்பது மகதத்திற்கு மேற்கே கௌசாம்பியை தலைநகராக கொண்ட நாடு. வச்சிர நாட்டினை வத்சம் என்றும் குறிப்பிடுவர். சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் கடல் அரசனை எல்லையாக கொண்ட வச்சிர நாட்டு வேந்தன் என்று குறிப்பிடுகிறார். கடலினை எல்லையாக கொண்டதாக வச்சிர நாடு இருந்தால் மகதத்திற்கு தெற்கே கலிங்க நாட்டிற்கு மேற்கே இருக்க வேண்டும். Vaanavalli யில் வச்சிர நாடு என்பதை இளங்கோவின் கூற்றை ஏற்று மகதத்திற்கு கிழக்கே உள்ள பகுதியையே எடுத்துக்கொண்டிருக்கிறேன். கோசலம் என்பது சாவத்தி சாகேதம் பட்டினத்தை தலைநகராக கொண்ட பகுதி. இது மகதத்திற்கு கிழக்கே உத்திர கோசலம் மற்றும் தட்சிண கோசலம் என இரண்டு நாடாக அமைந்திருக்கிறது. 3. படித்தானம், பைத்தான் என்றும் பிரதிஷ்டானம் என்றும் குறிப்பிடப்படும் சாதவாகன அரசின் தலைநகரில் ஒன்று சாதவாகனரின் முற்கால தலைநகர் படித்தானம். பிற்காலத்தில் புனே அருகிலிருக்கும் ஜுன்னார் மற்றும் வடுகநாடு எனப்படும் ஆந்திர மாநிலத்தில் காணப்படும் அமராவதி ஆகியவையும் வெவ்வேறு காலங்களில் சாதவாகன அரசின் தலைநகராக விளங்கியிருக்கிறது.